புலிக்குட்டிக்கு புல்லா? புலிக்குட்டி எடுத்துட்டு போங்க. புலிக்குட்டி புல் சாப்பிடுமாடா? ஆ, பாவம் புலிக்குட்டி வெயில் நிற்கிது. புலிக்குட்டிக்கு அச்சோ, புலிக்குட்டி புல்லு சாப்பிட மாட்டேங்குதாடா. சாப்பிட சொல்லுமா புலிக்குட்டி, சாப்பிடு புலிக்குட்டின்னு சொல்லுமா. ம், பாப்பா கொடுக்குறல்ல, சாப்பிடு புலிக்குட்டி. எங்க புலிக்குட்டி பாவம் தானே. புலிக்குட்டிக்கு வெயில் இருக்குல்ல, நிழல் கொண்டு போங்க. ஆ, அச்சோ, கீழே போடலாமா அப்படி? சாரி சாரி சொல்லிடுங்க. எலுமிச்சை கைட்ட போட்டிருக்கீங்களா? எலுமிச்சைக்காய் சாப்பிடுமா? அச்சோச்சோ, புலிக்குட்டி எலுமிச்சைக்காயெல்லாம் சாப்பிடுது. சாப்பிடு சாப்பிடு.